ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான லைவ் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். பிக் பாஸ் சொன்ன மாதிரி ரெண்டு பேரை ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸா சூஸ் பண்ணி ஜெயில அடைச்சிட்டாங்க. அதாவது விஜே பார்வதி அவர்களும் Kamurudin அவர்களும் தான் வந்து ஜெயிலுக்கு போறாங்க. அது என்னன்றது ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா அந்த சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். விஜே பார்வதி வந்து பன்னெண்டு ஓட்டு, அதாவது ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸா சூஸ் பண்ணி பன்னெண்டு ஓட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி கமருதீனுக்கு ஏழு ஓட்டு போட்டிருக்காங்க. இதுக்கு அவங்க சொன்ன ரீசன் என்னன்னா, விஜே பார்வதி வந்து சூப்பர் டீலக்ஸ் சொல்ற எந்த வேலையுமே இது வரைக்கும் செய்யல. அதாவது இதெல்லாம் ஒரு சாக்கு போக்கு சொல்றாங்க, இல்லைன்னா அந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. இந்த வாரம் ஃபுல்லா அவங்க வந்து தேவையில்லாத சண்டையை போட்டு தான் வந்து அதிகமா வந்து அவங்க வந்து நெகட்டிவ் ப்ரொஜெக்ஷன் தான் பண்ணிடுறாங்க அவங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல நிறைய அலிகேஷன் வச்சாங்க. நெக்ஸ்ட் கமருதீனுக்கு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவர் விஜே பார்வதிக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது விஜே பார்வதிக்கு எதனா ஒரு பிரச்சனைனா விஜே பார்வதிக்கு கூட நின்னு சப்போர்ட்டா நின்னு பேசுறாரு. இதுதான் வந்து அவங்க பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம நிறைய பேர்கிட்ட வயலன்ஸ்ல ஈடுபட்டாரு, நிறைய வார்த்தைகள் விடுறாரு, அடிக்கிறதுக்கு போறாரு, வாட்டர் மிலான் சார் எல்லாம் அடிக்கிறதுக்கு போனாரு, துஷார் அவர்கள் அடிக்கிறதுக்கு போனாரு, இப்படிலாம் சொல்லி அவர் மேல நிறைய வந்து புகார வைக்கப்பட்டது இங்க பார்க்க முடிஞ்சது. இதுல என்னன்னா, விஜே பார்வதி நேத்து நடந்த பிரச்சனையில இருந்து இப்ப காலையில என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு மாதிரி மென்டலாவே ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். காலையில இருந்து அப்படி ஓடுறது இப்படி ஓடுறது, அந்த கத்தியை தூக்கி டொமால்னு கீழே அடிச்சிட்டாங்க. அடிச்ச உடனே கை ஃபுல்லா கீச்சிக்கிச்சு ரத்தம். எதுக்கு தேவையில்லாது, கொஞ்சமாவது பொறுமையா இருந்திருக்கலாம்ல. தேவையில்லாம ஒரு மாதிரி ஹைப்பர் ஆகி எல்லாரையும் நான் வெறுப்பேத்த போறேன்னு சொல்லிட்டு கடைசியில இவங்களே இவங்களை வெறுப்பேத்தி இருந்தா மிச்சம். அது மட்டும் இல்ல, பிக் பாஸும் இவங்களை வெறுப்பேத்தி விட்டாப்புல. உடனே வந்து ஜெயிலுக்கு போகணும். அதாவது மத்த டைம்ல எல்லாம் வந்து கொஞ்ச நேரமாவது டைம் கொடுப்பாப்புல ஜெயிலுக்கு போறதுக்கு. இந்த வாட்டி அப்படிலாம் இல்ல, உடனே இங்க பேசிட்டு இருக்கும் போதே வந்து அந்த ஸ்டோர் ரூம்ல வந்து இதுவெல்லாம் வந்துச்சு, ஜெயிலுக்கான உடை, அதுக்கப்புறம் தலைக்காணி கிழக்காணி எல்லாமே எடுத்துன்னு வந்து வச்சுட்டு இங்க பேசி முடிச்ச உடனே பிக் பாஸ் என்ன அனௌன்ஸ் பண்றாருன்னா, இப்பயே வந்து நீங்க ஜெயிலுக்கு ஜெயில எடுத்துட்டு போய் அடைங்க அப்படின்னு சொல்லிட்டு Kani அவர்கிட்ட சொல்றாங்க. அதே மாதிரி பிக் பாஸ் கிட்ட வந்து நம்ம விஜய் பார்வதி புலம்புறாங்க, சார் என்ன சார் நீங்க கூட இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதி அங்க புலம்புறதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் விஜய் பார்வதி ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு எல்லாரும் ரெடி ஆயிட்டு வந்தோடனே, வீட்டுல விஜய் பார்வதி மட்டும் தான் தப்பு பண்றாங்களா, மத்தவங்க யாரும் தப்பு பண்ணலையான்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே இந்த வீட்டுல நெகட்டிவா தான் இருக்காங்க. அதிகபட்ச நெகட்டிவ் யார் வாங்கியிருக்காங்கன்னா விஜய் பார்வதி. அதாவது இது வரைக்கும் விஜய் டிவி சீரியல் ஆக்டர் இல்ல எதனா சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்க இந்த சின்ன சின்ன ஆக்டர்லாம் தூக்கி உள்ள போட்டு அவங்க வந்து அவங்களுக்கான நேமை வந்து காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் பண்ணுவாங்க. பொலைட்டா இருப்பாங்க, வெளியே வந்து அந்த அளவுக்கு ரூடெல்லாம் காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனா இந்த எபிசோட்ல இந்த சீசன்ல எல்லாம் வந்து இந்த இன்ஸ்டாகிராம் ஃபேம், அதுக்கப்புறம் வெளியே இருந்து இந்த மாதிரி எல்லாரையும் தூக்கி உள்ள போட்டு ஒரு மாதிரி கொலாப்ஸ் பண்ணி வச்சதுனால எல்லாம் வந்து அச்சுக்கிறானுங்க, வார்த்தையை விட்டுக்கிறானுங்க. கேவலமா இருக்கு இந்த பிக் பாஸ் பாக்குறதுக்கே வந்து ரொம்ப கடுப்பா இருக்கு மக்களே. நேத்துலாம் லைவ்ல பொறுமையா இழந்துட்டாங்க எல்லாருமே. அதாவது நான் ஏன் பார்க்கணுன்ற மாதிரி ஆயிடுச்சு. Full and full negative content தான், வேற ஒண்ணுமே இல்ல. விஜய் பார்வதி தான் அங்க கண்டென்ட் குத்துனது. ஆனா ஃபுல்லா நெகட்டிவ் கண்டென்ட் எல்லாமே அவங்களுக்கு ரிவர்ஸ் ஆஃப் அடிக்கும் போது நாளைக்கு விஜய் சேதுபதி சார் வச்சு கிளி கிளின்னு கிழிக்க போறாரு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுவாங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.